முடி கொட்டுறதை நிறுத்தி தலைமுடியை 100 மடங்கு வளர வைக்க ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்து 150 கிராம் ஆளி விதை சேர்த்துருங்க. அது கூடவே ஒரு 3 ஏலக்காயும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
Flax seeds.
10க்கு 10 தரலாங்க. It's very good for hair growth and hair fall.
இன்னொரு பாத்திரத்தில் ஒரு பாக்கெட் கடற்பாசி எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊற விடுங்க. இந்த ஆளி விதை நல்லா கொதிச்சதும் கண்டினியூவாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அதில் வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. அதே கையோட நம்ம ஊற வச்சிருக்க கடற்பாசியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 150 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து நம்ம வடிகட்டி வச்சிருக்க ஆளி விதை ஜெல்லில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதிக்க வச்சிருக்க கடற்பாசி நல்லா கரைஞ்சதும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அந்த ஆளி விதை ஜெல்லு கூட வடிகட்டிடுங்க. இப்போ இதில் லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு இல்லைனா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைனா பிளெண்டர் இருந்தால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அரை சூடு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ இல்லைனா இந்த மாதிரி ஐஸ் ட்ரேலேயோ ஊற்றிட்டு சூடு ஆறின பிறகு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க. இல்லைனா உங்களுக்கு எந்த பாத்திரம் பிடிக்குதோ அதில் ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இதை வெறும் ஜெல்லியாக தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இப்போ இதில் சேர்த்துருக்க ஸ்வீட் வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை 100 கிராம் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக 200 கிராம் நாட்டு சர்க்கரையும் லைட்டாக உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜெல்லியை கேரட் ஸ்லைசர் வச்சு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
தேங்காயில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஆன்டி ஆக்சிடென்ட் நாலு இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நம்ம மரபணு சார்ந்த டேமேஜ், டிஎன்ஏ டேமேஜ் ஆகிறத தடுக்கக்கூடிய வல்லமை.
தேங்காய் பால் எடுத்து அதில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட அந்த தேங்காய் பாலை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதை ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது லைட்டாக அந்த கூலிங் இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் பாலும் இந்த ஆளி விதையும் ரொம்ப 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 நல்லது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கும் போது ஒரு வாரம் வரலும் இதை வச்சுருக்கலாம். டெய்லி ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா காலையிலேயே இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்றதும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.